சித்திரை மாத பௌர்ணமி முடிந்து ஊருக்குச் செல்ல ரயில் நிலையத்தில் முண்டியடித்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள். கொஞ்சம் கூட உயிர் மீது அச்சம் இல்லாமல் பெரியவர்கள், குழந்தைகள், மற்றொரு பகுதியில் இருந்து ரயில் வரும் பொழுது வருகின்ற பயணிகள்.
வண்டி எண் 66025 காட்பாடி விழுப்புரம் மெமு. यात्रीगण कृपया ध्यान दें। गाड़ी संख्या 66025 काटपाडी विழுपुरम मेमू काटपाडी से विழுपुरम तक प्लेटफॉर्म क्रमांक 1 पर आ गई है। Your attention please. Katpadi to Villupuram has arrived on platform number 1.
சித்திரை மாத பௌர்ணமியொட்டி திருவண்ணாமலையில் சுமார் 25 லட்சத்துக்கும் மேற்பட்ட வெளி மாவட்ட மற்றும் மாநிலமான ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட வெளி மாநில பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டனர். குறிப்பாக ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதியில் இருந்து திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வந்த பக்தர்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்ல திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். விழுப்புரத்தில் இருந்து காட்பாடி செல்லும் பயணிகள் இரயில் வந்தவுடன் பக்தர்கள் முண்டியடித்து ரயிலில் பக்தர்கள் இடம் பிடிக்க ஏறினர். ரயில் வந்து கொண்டு இருக்கும் பொழுது மற்றொரு பகுதியில் இருந்து ரயில் ஏறுவதற்காக எதையும் பொருட்படுத்தாமல் ரயில் ஏறுவதற்காக வருகின்ற பயணிகள். இதனால் இதுபோன்ற பௌர்ணமி நாட்களில் கூடுதலாக ரயில்களை இயக்குனர் நன்றாக இருக்கும் என ரயில் எழுதுவதற்காக வந்த பயணிகள் கூறுகின்றனர்.
Villupuram has arrived on platform number 1.
First இறங்கட்டும் கீழே, அதுக்கப்புறம் ஏறலாம். இறங்குறவங்க வழி விடுங்க. ஃபர்ஸ்ட் இறங்குறவங்க வழி விடுங்க. ஃபர்ஸ்ட் இறங்குறவங்க வழி விடுங்க, அதுக்கப்புறம் ஏறிக்கலாம். இறங்குறவங்க வழி விடுங்க. இறங்க வழி விடுங்க, பொறுமையா ஏறிக்கலாம்.
की संभावना है। यात्रियों को हुई असुविधा के लिए खेद है। Your attention please. Train number 66025 Katpadi
வந்து நடைமேடை ஒன்றில் காட்பாடி செல்லும் வந்து நடைமேடை ஒன்றில்.